நாம் மதுவையும் போதையும் தள்ளி வைத்து வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தலைவர் விஜயை அரியணையில் ஏற்ற அனைவரும் ஒன்று திரண்டு பாடுபட வேண்டும் என பெரியதாழை மீனவ கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த விழாவில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தெரிவித்துள்ளார்.
இப்படி ஒரு வரவேற்பை கொடுக்கிற இந்த இடத்துல உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், மதுவையும் போதையையும் கொஞ்சம் தள்ளி வைத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியார் கொள்கை சொன்னது போல போதை இல்லாத ஒரு பெரியதாழையை நான் காண காத்திருக்கிறேன்.
தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் மாவட்டம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சியின் வளர்ச்சிப் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார். இதில் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள பெரியதாழையில் மீனவ கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் இணையும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களை தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். அப்பொழுது அவர்கள் மத்தியில் அஜிதா ஆக்னல் பேசும்பொழுது, ஆண்கள் வீரத்துக்கும் தீர்த்தத்திற்கும் அடையாளமாக சொல்வார்கள், பெண்களை பொறுமைக்கும் சாந்தத்துக்கும் அடையாளமாக சொல்வார்கள். ஆனால் நமது தலைவர் விஜய் சம வாய்ப்பு சம உரிமை என பெண்களுக்கு கொடுத்த வீரத்திலும் தீரத்திலும் குறைந்தவர்கள் இல்லை என நினைவுக்கும் வகையில் தன்னை போல் பெண்களுக்கு முன்னுரிமை அளித்து வருகின்றார். அந்த தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக மக்களுக்கு தமிழகத்திற்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம் அவரை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற பாடுபட வேண்டும். இங்கு நிறைய கணவர்கள் குழந்தைகள் உள்ளீர்கள். உங்களிடம் கேட்பது மதுவையும் போதையும் தள்ளி வைத்துவிட்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் போதை இல்லா பெரிய தாழையை காண்போம் என்றார்.
பெண்களை வந்து வீரத்துக்கும் தீரத்திற்கும் அடையாளமா சொல்லுவாங்க. பெண்களை பொறுமைக்கும் சமாதானம், அதுக்கப்புறம் பொறுமையா இருக்கிறது, சாந்தமா இருக்கிற விஷயத்துக்கு பெண்களை அடையாளமா சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய தளபதியார் ஆட்சியில சம வாய்ப்பு சம உரிமைங்கிற ஒரு இதுல கொண்டு வந்து இப்போ பெண்களாகிய நாம் கண்டிப்பா வீரத்திலும் தீரத்திலும் எந்த விதத்திலும் நாம் நம்ம வந்து ஒரு விதத்துல நாங்க குறைபடல அப்படிங்கிறதுக்கு தளபதியார் இந்த வாய்ப்பை கொடுத்து உங்கள் மூலமா அந்த மேடையில பேச வச்சிருக்காங்க. அந்த தளபதியாருக்கு என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த தமிழகத்திற்கும் இந்த தமிழ் மக்களுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் பொக்கிஷம் நம்மளுடைய தளபதியார் மட்டுமே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மில் ஒருவராக நமக்காக களமிறங்கி இருக்கிற நம்முடைய தளபதியாரை உங்களில் ஒருவராக நான் இருந்து கண்டிப்பாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரை நாம் ஏற்றுவோம். உங்க கணவன்மார்களையும் பிள்ளைகளையும் இழந்த தாயார் அதிகமாக இருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க தளபதியாருக்கு இப்படி ஒரு வரவேற்பை கொடுக்கிற இந்த இடத்துல உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், மதுவையும் போதையையும் கொஞ்சம் தள்ளி வைத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியார் கொள்கை சொன்னது போல போதை இல்லாத ஒரு பெரியதாழையை நான் காண காத்திருக்கிறேன். உங்களோடு தளபதியாரும் காண காத்திருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் நிறைய ஜல்லிக்கட்டு போராட்டங்களை மேற்கொண்டதும் இளைஞர்கள் தான். தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை போராட்டத்தை மேற்கொண்டதும் இளைஞர்கள் தான். அவ்வளவு பெரிய ஸ்டெர்லைட் கார்பரேட் நிறுவனத்தை நம்ம இளைஞராக மூட முடிஞ்சிச்சு. ஆனா இப்ப இருக்கிற இளைஞர்கள் அப்படி இல்ல. நீங்க படிப்பை பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளோட ஆண் பிள்ளைகள் கீழே தான் இருக்கிறீங்க. சிந்திக்கிற திறனை இழந்து விடுவீங்க. உங்களை குடும்பத்துல இருந்து நீங்க பின்னாடி போயிடுவீங்க. உங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும், உங்க பள்ளி படிப்பா இருக்கட்டும், உங்களோட கல்லூரி படிப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்ம ஏன் இன்னும் மேல வரல அப்படின்னா இருக்கிற அரசியல் வந்து நம்மள போதைங்கிற ஒரு விஷயத்துல இன்னும் மந்தமாக்கி கொண்டே இருக்கிறது. அதனால இதுல நிறைய இளைஞர்கள் இருக்கிறீங்க. உங்கள்ட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தளபதியாரோட சேர்ந்து நானும் கேட்கிறேன், நீங்களும் போதை இல்லாத ஒரு பெரியதாழையை உருவாக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய அரசு மருத்துவமனைகள்ல நிறைய இறப்புகள் எப்படின்னா அது தற்கொலைகளாக இருக்கட்டும், கொலைகளாக இருக்கட்டும், பெண் கற்பழிப்புகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் மூல காரணமாக இருப்பது இந்த போதைங்கிற ஒரு விஷயம்தான். கண்டிப்பா நம்மளும் எல்லாரும் மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னா வெறும் வாய் வார்த்தையினாலுமே நம்ம கூட்டம் கூடுறனாலுமே கண்டிப்பா கொண்டு வர முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் இந்த கடற்கரை சமுதாயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியார் வெற்றி பெற்று இந்த பெரியதாழை கிராமத்திற்கு வரும்போது கண்டிப்பா இதை விட மாபெரும் கூட்டத்தை காண நானும் ஆவலாக உங்களோடு காத்திருக்கிறேன். இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா சில பேர் ஜாதிங்கிற ஒரு விஷயத்துல நம்மளை வேறுபடுத்தினாலும் பிறப்பால் நாம் அனைவரும் சமம் என்கிற ஒரு கோட்பாட்டின்படி பயணித்து நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பார்க்க நம்ம உங்களோட உங்களா நானும் காத்துட்டு இருக்கிறேன். திருப்பி ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த இடத்துல என்னென்ன குறைகள் இருக்கிறோ தளபதியார் இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறில் அரியணை ஏறும் போது உங்களுடைய குறைகளை கொண்டு செல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக நான் வைத்திருக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் வாய் வழியா சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனால் நம்மளுடைய தளபதியார் செயல் திட்டமா கொண்டு வருவாங்கன்னு உங்க என்னைய விட நீங்க எல்லாருக்குமே அதிகமா தெரியும், அப்படிதானே? கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய விடிய விடியலை நம்மளுடைய தளபதியார் தருவார் என்பதை இந்த இடத்துல நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karamtv subscribe செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.